அன்பான அனைவருக்கும் அன்பனின் அன்பான வணக்கங்கள். அன்புடைய இந்த பதிவு 2 நாள் தாமதமாக வருகிறது. இருப்பினும் இது குறித்து பேசியே ஆக வேண்டும் என்ற எண்ணம் ஏற்பட்டதனால் இந்த பதிவை போடுகின்றேன். இந்திய தேசத்தில் பாரதத்தின் மீது பக்தியாக இருந்ததற்காக, தேசபக்தியை தைரியத்துடன் வெளிப்படுத்திய காரணத்திற்காக 22 வயது இளம்பெண் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். எங்கு? பாரதத்தில். எதற்காக? பாரதத்தின் மீது தேசபக்தியுடன் இருந்ததற்காக. உலகத்தில் எங்கும் நடக்காத வேடிக்கை பாரதத்தில் நடந்திருக்கிறது. காஷ்மீர் மாநிலம் பகல்காமில் அப்பாவி 26 பேர் பாகிஸ்தான் தீவிரவாதிகளான கோழைகளால், பேடிகளால் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். இது நாட்டு மக்கள் மத்தியில் கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. அப்படி கொந்தளிப்படைந்த தேசபக்தி அதிகமாக இருந்த ஒரு இளம்பெண் 22 வயதான சர்மிஷ்டா. துரதிருஷ்டவசமாக அவர் பிறந்தது மம்தா பானர்ஜி ஆளுகின்ற மேற்கு வங்கத்தில். பகல்காம் தாக்குதலுக்கு கொந்தளித்த அப்பாவி தன்னுடைய உடன்பிறப்பை போன்ற இந்த தேசத்தில் பிறந்த 26 பேர் கொல்லப்பட்டதை பார்த்து ஆவேசமடைந்த சர்மிஷ்டா சமூக வலைதளத்தில் இது குறித்து ஒரு பதிவு போட்டார். 22 வயதான சர்மிஷ்டா சட்டக்கல்லூரி மாணவி, சமூக வலைதளத்தில் தீவிரமாக செயல்படுபவர், லட்சக்கணக்கானோர் அவரை ஃபாலோ செய்கிறார்கள். அப்படிப்பட்ட சர்மிஷ்டா தேசபக்தி இருந்த காரணத்தினால் இந்த பகல்காம் தாக்குதலை குறிப்பிட்டு இந்த பகல்காம் தாக்குதலுக்கு கண்டிப்பாக பதிலடி கொடுக்க வேண்டும் என்று பதிவிட்டார். அப்போது அவர் தன்னுடைய பதிவில் எதற்கெடுத்தாலும் கருத்து சொல்ல வருகின்ற பல நடிகர்கள் இதற்கு ஏன் கருத்து தெரிவிக்கவில்லை, பகல்காமில் தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதல் குறித்து பேசியிருக்க வேண்டாமா என்று கேட்டார். மேலும் இங்குள்ள சிலர் பாகிஸ்தானுக்கு ஆதரவாக செயல்படுவதை பெயரை சொல்லி கேள்வி எழுப்பினார். அந்த பதிவில் கீழே ஒரு கமெண்ட் வந்தது. பாகிஸ்தானை சேர்ந்த ஒரு பெண்மணி. அவர் தன்னுடைய கமெண்டில் இந்தியா எந்த காரணமுமின்றி பாகிஸ்தானை தாக்கியது எந்த வகையில் நியாயம் என்று கேட்டார். இது சர்மிஷ்டாவை ஆத்திரமூட்டியது. இயற்கையாக 26 பேரை கொலை செய்தவர்களை பழிவாங்குவதற்காக நடத்தப்பட்ட தாக்குதலை ஒரு காரணமுமின்றி எதற்காக பாரதம் தாக்கியது என்று கேள்வியை கேட்டால் தேசபக்தி உள்ள யாருக்கும் கோபம் வரத்தான் செய்யும். இயற்கையாக சர்மிஷ்டாவுக்கும் கோபம் வந்தது. சர்மிஷ்டா தன்னுடைய பதிவில் ஆவேசமாக அவருக்கு பதிலடி கொடுத்தார். 26 அப்பாவிகள் கொல்லப்பட காரணமாக இருந்தது பாகிஸ்தான் தானே, பாகிஸ்தானால் பயிற்சி பெற்ற தீவிரவாதிகள் தானே இதே போன்ற செயல்களில் ஈடுபடுகிறார்கள் என்று அவர் ஆவேசமாக கேள்வி எழுப்புகிறார். இந்த பதிவின் போது அவர் சில உண்மைகளை சொல்வதற்காக இஸ்லாம் மதம் குறித்த சில விஷயங்களையும் தெரிவித்தார். இதற்காக சர்மிஷ்டா மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது.
மேற்கு வங்கத்தில் நூற்றுக்கணக்கான இந்துக்கள் கொலை செய்யப்பட்ட போது கொந்தளிக்காத மேற்கு வங்க அரசு, வழக்கு பதிவு செய்ய தயாராகாத மேற்கு வங்க அரசு, ஹிந்து மதம் குறித்து இழித்தும் பழித்தும் பேசப்பட்ட போது, ஆலயங்கள் தாக்கப்பட்ட போது மௌனமாக இருந்த மேற்கு வங்க அரசுக்கு இது கொந்தளிப்பை ஏற்படுத்தியது, ஆத்திரத்தை ஏற்படுத்தியது. உடனடியாக சர்மிஷ்டா மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. சமூக வலைதளங்களை பயன்படுத்தி கலவரத்தை தூண்டும் விதத்தில் பேசுவது என்ற பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்தார்கள். சர்மிஷ்டா இது விவாதமானவுடன் அந்த பதிவை நீக்குகிறார். தான் ஒரு மதம் குறித்து பேசியது தவறாக இருந்திருந்தால் மன்னிக்க வேண்டும் என்றும் பதிவிட்டார். ஆனால் அது குறித்தெல்லாம் கவலைப்படாமல் உடனடியாக சர்மிஷ்டா கைது செய்யப்பட்டார். கைது செய்த சர்மிஷ்டா 14 நாட்கள் ரிமாண்ட் செய்யப்பட்டுள்ளார். என்னுடைய தேசத்தில் நுழைந்து என்னுடைய தேசத்தில் இருக்கும் அப்பாவி மக்களை சுட்டுக் கொன்றவனை ஏனடா கேட்கவில்லை என்று கேள்வி எழுப்பியதற்காக சர்மிஷ்டா என்ற 22 வயது இளம்பெண் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். சட்டக்கல்லூரி மாணவி சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். அவருடைய எதிர்காலம், அவருடைய படிப்பு அனைத்துமே கேள்விக்குறியாகிறது. விமானத்திற்குள் தமிழிசை சவுந்தரராஜனுக்கு எதிராக கோஷமிட்ட பெண், அந்த பெண்ணிற்கு எதிராக வழக்கு தொடர்வதற்காக ஐயோ ஒரு பெண்ணின் எதிர்காலத்தை வீணடிக்கிறார்கள் என்று சொல்லிக்கொண்டு கொந்தளித்த வாய்கள் இன்று எங்கே போயின? உலகத்தில் எங்கோ ஒரு பகுதியில் பெண்களுக்கு அவமதிப்பு இருந்தால் உடனே கொந்தளிக்கின்ற தமிழகத்தின் அரசியல்வாதிகளின் வாய்கள் ஒரு 22 வயது இளம் பெண் தேசபக்திக்காக, தேசத்திற்காக குரல் கொடுத்ததற்காக கைது செய்யப்பட்டிருக்கிறார்களே, அதற்காக இங்கிருக்கும் பகுத்தறிவுவாதிகளும் அனைத்துக்கும் கருத்து சொல்லும் கருத்து கந்தசாமிகளும் எங்கே போனார்கள்? இவர்களெல்லாம் வாய் மூடி மௌனியானது ஏன்? தேசபக்தி உள்ள பலர் இது குறித்து கேள்வி எழுப்ப ஆரம்பித்திருக்கிறார். பவன் கல்யாண் ஆவேசமாக கேட்டிருக்கிறார், என்ன நடந்து கொண்டிருக்கிறது இங்கு என்று. இதில் வேடிக்கை என்னவென்றால், நெதர்லாந்து நாட்டின் ஆளும் கட்சி தலைவர், இப்போது அவர் பிரதமராக இருக்க வேண்டியவர், ஆனால் அவர் விட்டுக் கொடுத்ததனால் அடுத்த இரண்டாம் கட்டத்தில் உள்ளவர் தலைவராக இருக்கிறார். அவர் பிரதமர் நரேந்திர மோடியை டேக் செய்து ஒரு பதிவு போட்டுள்ளார். என்ன நடக்கிறது இந்தியாவில்? பாகிஸ்தானில் பயங்கரவாதத்தை துணிவாக பேசிய ஒரு இளம்பெண் என்ன காரணத்திற்காக கைது செய்யப்பட்டிருக்கிறார்? இதில் பிரதமர் நரேந்திர மோடி உடனடியாக தலையிட்டு அந்த இளம்பெண்ணை விடுதலை செய்ய ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று அவர் கோரிக்கை வைத்திருக்கிறார். உலகின் பல பகுதிகளிலும் பல பகுதிகளிலிருந்தும் பல நாடுகளிலிருந்தும் இதே போன்ற வேண்டுகோள்கள் வந்து கொண்டிருக்கின்றன. சர்மிஷ்டாவை விடுதலை செய்வதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று.
உலக நாடுகள் என்ன செய்து நினைக்கின்றன? நரேந்திர மோடி தான் கைது செய்து சிறையில் அடைத்திருக்கிறார் சர்மிஷ்டாவை. தேசபக்தி என்று பேசிக் கொண்டிருக்கின்ற நரேந்திர மோடி இப்படி கைது செய்வது சரியா என்று பல உலக நாடுகளும் நினைக்கின்றன. ஆனால் இங்கோ சட்டம் ஒழுங்கு மாநில அரசுக்கு உட்பட்டது. மாநில அரசு செய்யும் நடவடிக்கைகள், கைது செய்யும் நடவடிக்கைகளை மத்திய அரசு ஒன்றும் செய்ய முடியாது என்பது அவர்களுக்கு தெரியாது. பாரத தேசத்தில் பாரத தேசத்திற்கு ஆதரவாக தேசபக்தியுடன் பேசியதற்காக 22 வயது இளம்பெண் சட்டக்கல்லூரி மாணவி கைது செய்து சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார் என்றால், இதன் மூலமாக இந்த தேசத்துக்கு மம்தா பானர்ஜி அரசு சொல்லுகின்ற தகவல் என்ன? நீங்கள் தேசபக்தியாக இருந்தால், நீங்கள் தேச உணர்வுடன் இருந்தால் சிறைக்கு செல்ல வேண்டும் என்பதா? ஒரு மதத்தை ஒரு வார்த்தை விமர்சித்ததற்காக ஒரு இளம்பெண், 22 வயது பெண் சிறையில் அடைக்கப்படுகிறாள் என்றால், என் சனாதன தர்மத்தை அழித்தே தீர்வோம் என்று இங்கு கொக்கரித்துக் கொண்டு இன்னும் உலா வந்து கொண்டிருக்கிறார்களே, அவர்களுக்கு என்ன தண்டனை? ஆகவே அன்பு சகோதர சகோதரிகளே, தேசபக்தர்களே, சர்மிஷ்டாவுக்காக நாம் அனைவரும் குரல் கொடுக்க வேண்டும். அனைவரும் குரல் கொடுக்க வேண்டும் சர்மிஷ்டாவின் விடுதலைக்காக என்பது நம்முடைய வேண்டுகோள். தொடர்வோம். ungal hireesh.